கொழுக்கட்டை எப்படி செய்யணும் தெரியுமா? இந்த மாதிரி இலையில, பூசண இலை, பூசண இலையில எண்ணெயை தடவி இந்த மாதிரி மாவை வச்சு நல்லா மெல்லிசாக தட்டிக்கணும். மெல்லிசாக தட்டணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கணும். மாவை கொஞ்சமாக வச்சு நல்லா மெல்லிசாக தட்டிக்கணும். இந்த பூசண இலையில சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்து. அதனால தான் இந்த பூசண இலையில செய்வாங்க. இப்போ வாழை இலையிலையும் செய்கிறாங்க. பூர்ணம் வைக்கிறேன் பாருங்க. இப்போ வச்சு இலைய மடிச்சிடணும். இந்த இலையை இப்படி மடிக்கணும். மடித்து இங்கே நல்லா அமுக்கிடணும். இப்படி அமுக்கி இந்த மாதிரி இலையில வச்சு வேக வச்சிடணும். இதுக்கு பேர் தாங்க இலை கொழுக்கட்டை. சூப்பராக இருக்குங்க.